சூப்பராக வெண்டைக்காய் போட்ட மோர் குழம்பு ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை இது மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி கொஞ்சமாக நம்ம வதக்கிக்கிடணும். அதில் கொஞ்சம் வலுவழுப்பு தன்மை வர மாதிரி இருக்கும்ல, அது போகிறதுக்காக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம வதக்கிக்கிட போகிறோம். ஆயில் ஊற்றினாலும் வதக்கிக்கிடலாம், இல்லைனா ஆயில் இல்லாமல் கூட அப்படி பாத்திரத்தில் போட்டு கூட நம்ம கொஞ்சம் இது வந்து வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ ரெடி ஆகிட்டு இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கிடலாம். ரஃப்பாக கட் பண்ணால் போதும் நம்ம வெண்டைக்காயை. இப்போ மோர் வந்து கலக்கிக்கிடணும். ஒரு கப் தயிரில் வந்து எவ்வளோ நமக்கு மோர் குழம்பு செய்யணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கிறேன். வெண்டைக்காய் ரெடியாக இருக்குது. அப்புறம் மிக்சியில் கொஞ்சம் அரைச்சிக்கிடணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஒரு அரைசில் தேங்காவும் மூணு பச்சை மிளகாவும் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப மையாக அப்படி வேண்டாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கிடலாம். மோர் வந்து ப்ளெயினாக இருக்கிறதுனால காரம் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தேங்க மாதிரி கூட கொஞ்சம் மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம மோர் குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பாத்திரம் ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, தாளிக்கிறதுக்காக கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கிடலாம். காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு ரெண்டு வத்தல் வந்து கிள்ளி போட்டிருக்கேன். இதை லைட்டாக வதக்கிக்கிடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு ஆல்ரெடி நம்ம ஒன்று ரெண்டுமா அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதனுடைய சேர்த்துக்கிடலாம். இப்போது இந்த தேங்காவோட அந்த பச்சை ஸ்மெல் மட்டும் போகணும். அந்த அளவுக்கு மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் குக் பண்ணால் போதும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த ரா ஸ்மெல் போனதும் நான் வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கோம்ல ஆல்ரெடி, அதை இதனுடைய சேர்த்துட்டு நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு தான் மோர் ஊற்றணும். இல்லைனா மோர்லாம் தெரிஞ்சிரும். ரொம்ப சூடாக இருக்கும்போது மோர் ஊற்றக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் மோரை ஊற்றுறேன். மோர் வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ ரொம்ப தண்ணியாகவும் ரொம்ப திக்காகவும் தயிர் மாதிரியும் இல்லாத அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போனா டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் போட்ட மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயிலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்.